Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, சம்பா ரவை கோதுமை கிச்சடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்க மாதிரியான சம்பா ரவை கோதுமை கிச்சடி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இதில் என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த சம்பா ரவை கோதுமை யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மெனுவில் ஃபஸ்ட்டு இருக்க வேண்டியது இந்த சம்பா ரவை கோதுமை. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இது வந்து உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள அந்த சர்க்கரை அளவை கரெக்டாக கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்பா ரவை கோதுமையை எடுத்துக்கோங்க. அது வந்து கொழுப்பு வந்து ரத்தத்தில் படிகிறது அதெல்லாம் வந்து கரைச்சி விட்டுரும். நமக்கு உடம்புல வந்து நம்ம ஹார்ட்டில் தான் ஃபஸ்ட்டு வந்து அடைப்பு ஏற்படும். அதை தடுக்கிறதுக்கான வழியை இந்த சம்பா ரவை கோதுமை நமக்கு கொடுக்குது. மூளைக்கு ஓடுற ரத்த ஓட்டத்தை சீராக்குது. அதேமாதிரி நார்ச்சத்து அதிகமாக உள்ளது இந்த சம்பா ரவை. இன்சுலின் சீராக சுரக்கிறதுக்கான வழியை இந்த சம்பா ரவை ஏற்படுத்தும். அனைவருமே சாப்பிடலாம். புரதச்சத்து அதிகமாக உள்ளது. கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். அவங்களுக்கு தான் இந்த நீரிழிவு நோய் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும். அப்புறம் கால்சியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் ரொம்பவே இருக்குது. புற்றுநோய் வந்து மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு வராமல் தடுக்கக்கூடிய ஒரு உணவுல இந்த சம்பா ரவை கோதுமை இருக்குது. பித்தப்பை கற்கள்லாம் வராது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதிக சத்து நிறைந்த சம்பா ரவை கோதுமையை எப்படி பர்ஃபெக்டாக சூப்பராக சாஃப்டாக கல்யாண வீட்லலாம் செய்கிற மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம சாப்பிடும்போது அது வந்து உதிரு உதிராக இருக்கணும். அதே மாதிரி சாஃப்டாக இருக்கணும். நமக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். இது மாதிரி உதிரி உதிரியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதிக சத்து நிறைஞ்சது. நீங்கள் வந்து டயட்டை பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மெனுவில் இருக்க வேண்டிய ஃபஸ்ட்டு முதன்மையான உணவில் இந்த சம்பா ரவை கோதுமை கிச்சடி இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் ஜீரோ லெவல் சுகர் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வாக்கிங் போயிட்டு இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் கண்டிப்பாக நடக்கும். நான் வந்து அனுபவ ரீதியாக சொல்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 2 கப்பு அளவுக்கு சம்பா ரவை கோதுமை எடுத்திருக்கேன். இதுதான் சம்பா ரவை கோதுமை. இதை வறுத்துக்கலாம். இப்போது நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும், வறுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். இந்த சம்பா ரவை கோதுமையை கருகிடாமல் அதே சமயம் பக்குவமாக வறுத்துடுங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வெள்ளை கலரில் மாறி கை பொறுக்காத சூடு ஒரு 3 நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இப்போ அதே கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கு மேலே நெய்யோ வெண்ணெய்யோ எதுவுமே நான் சேர்க்கலை. டயட்டுங்கிறதுனால கரெக்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு, கடுகு இது ரெண்டுமே ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த கல்யாண வீட்டு எல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் முந்திரி பருப்பு தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் டயட்டுங்கிறதுனால எந்த ஒரு முந்திரி பருப்பு எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ 2 கப்பு நான் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதனால் 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே அளவு காய்கறியும் நான் சேர்த்துருக்கேன். எந்த அளவு நான் வந்து ரவை எடுத்தனோ அதே அளவுக்கு காய்கறி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் நான் சொல்லிடுறேன். செய்யும்போதே கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் 1 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அது வெயில் நேரம் அப்படிங்கிறதுனால காரத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தி சமைக்கிறது நல்லது. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். லைட்டாக புளிப்பு சுவை வேணுங்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ 2 கப் அளவுக்கு, நான் எந்த கப் அளவுக்கு எடுத்தேனோ அதே கப் அளவுக்கு 2 கப்பு, 1 கப்பு பீன்ஸு, 1 கப்பு கேரட்டு சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி இருந்தால் அது 1 கப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி டயட்டு ஃபுட்டில் காய்கறி அதிகமாகவும் தானிய வகைகள் கம்மியாகவும் இருக்கிற மாதிரி நம்ம சமையலில் சாப்பிடும்போது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம யூடியூப் தோழி பானுமா அவங்க வந்து அவங்களோட டயட்டு ஃபுட்டில் வந்து நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னோடய சேனலில் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களோட டயட் ஃபுட்டில் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் பலன் பெற்றதில் இந்த மாதிரி உணவுகளை நான் சமைச்சு சாப்பிடும்போது எனக்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கோங்க. காய்கறியெல்லாம் வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துற வேண்டாம். அதே அளவுக்கு இப்போ 1 கப்பு கோதுமை ரவைன்னா நீங்கள் 3 கப்பு தண்ணி சேர்க்கணும். நான் 2 கப்பு சேர்த்துருக்கிறதுனால 6 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இந்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்கணும். இது வந்து நமக்கு குக்கரில் கூட செய்யலாம். குக்கரில் செஞ்சால் இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் குக்கரில் செய்கிற மாதிரியே கடாயில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் கடாயில் செஞ்சு ஓரளவு தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் குக்கரில் செய்யுங்க. டைரெக்டாக குக்கரில் செஞ்சிங்கன்னா குழைவாரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, உதிரி உதிரியாகவும் வராது. இதில் செஞ்சு நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டிங்கன்னா குக்கரில் டைரெக்டாகவே செய்யலாம். இதே அளவு தண்ணி இதே முறையில் செய்யுங்க, கண்டிப்பாக வரும். இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. காய் வந்து முக்கா திட்டம் வெந்தால் போதும். ரொம்ப குழைவாக பஞ்சு மாதிரியெல்லாம் வேக வேண்டாம். காய் எப்போதுமே அரைப்பதம் வெந்து சாப்பிட்றப்ப தான் உடம்புக்கு சத்து. இப்போ நல்லா காய் நல்லா வெந்துட்டு, வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க சம்பா ரவை கோதுமையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கோதுமையில் நம்ம வந்து புட்டு செய்யலாம். அப்புறம் இனிப்பு வகைகள் நிறைய செய்யலாம். நம்ம வந்து பெஸ்ட்டு அப்படின்னா இந்த கிச்சடி தான். இதில் உப்புமா கூட செய்யலாம்.
இந்த மாதிரி காய்கறி நிறையா சேர்த்து சாப்பிட்றப்ப நியூட்ரிஷன்லாம் நிறைய கிடைக்கும் நமக்கு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காலை உணவாக நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நிறைய பேர் இப்போ வந்து இந்த சம்பா ரவை கோதுமையை நிறைய சமைக்கிறாங்க. தெரியாதவங்க இப்போ தான் நான் சம்பா ரவை கோதுமையெல்லாம் இது வரைக்கும் சமைச்சதே இல்லைப்பா, இப்போ தான் சமைக்க போகிறேன் அப்படிங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. பார்க்குறதுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும், ஆனால் தண்ணி ஊற்றிடாதீங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு சம்பா ரவை கோதுமைனா நீங்கள் 3 கப்பு தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இருந்தாலும் அடியில் கொஞ்சமாக தண்ணி சொல சொலன்னு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ கிளறி கொடுத்துட்டு மறுதிருப்பி ஒரு 5 நிமிஷம், மொத்தம் 15 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு, சிம்மு இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம், அடி பிடிக்காத பாத்திரமாக இருந்தால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். இல்லை அடி பிடிக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக 15 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே நமக்கு சாஃப்டாகிடும். எடுத்து கையில் எடுத்து அப்படியே வச்சோன்னா நம்ம கல்யாண வீட்டிலலாம் வைக்கிற அந்த கோதுமை கிச்சடி மாதிரி இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். கொத்தமல்லி தழை தூவணும், அது நான் வந்து கடைசியாக லாஸ்ட்டாக தூவுனது ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மறுதிருப்பி மூடி வச்சிட்டோன்னா சாப்பிட்ற நேரத்துக்கு ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை ஒரு தயிர் பச்சடியோ வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையான ஒரு உணவு தான். இந்த காய்கறி கட் பண்ணுற நேரம் மட்டும்தான். இந்த சம்பா ரவையை நீங்கள் வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அப்பப்போ எடுத்து செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த எப்போதும் நீங்கள் ஒரே மாதிரி ரவா உப்புமா, ரவா கிச்சடி இந்த மாதிரி செய்யாமல் சம்பா ரவையை வாங்கி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொன்ன அளவுகள்லாம் கரெக்டாக வந்துச்சா என்னங்கிறதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் வந்து மறுதிருப்பி உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தாலும் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.